வணக்கம் வணக்கம் கைஸ். இந்த சீமான் அப்படின்ற ஒரு லூசு பையன் பார்த்தீங்கன்னா என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு நம்ம வந்து கிட்டத்தட்ட பல வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரி, அது ஏதோ ஒரு தெருநாய், அது கத்திக்கிட்டு இருக்கு, அந்த தெருநாய் அதுவாக கத்திக்கிட்டு அதுவாக அடங்கிடும் அப்படின்ற எண்ணத்தில் நம்ம எல்லாமே இத்தனை நாள் அமைதியாக இருந்துட்டோம். ஆனால் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னா, அந்த தெருநாய் போகிறவங்களை கடிக்க ஆரம்பிக்குது. ஸோ இதுக்கப்புறமா அந்த தெருநாயை நம்ம விட்டு வைக்கிறதுனால எந்த ஒரு புண்ணியமும் கிடையாது. அந்த தெருநாயோட பல்லை உடச்சி அந்த தெருநாயை வந்து சரியான இடத்துல அடைப்பட்டு வச்சா மட்டும்தான் சமுதாயம் சரியாக இருக்கும். நம்ம தமிழ் சமுதாயம் சமநிலையோட இப்படி இருக்கிறதுக்கான காரணம் நம்ம பழம்பெரும் சமுதாயம், நமக்கு பல சிறப்புகள் இருக்குது. நம்ம வந்து புறநானூற்று காலம், தொல்காப்பியம் காலம், இன்னும் சங்க காலம், எது என்ன சொன்னாலும் நம்மளும் காட்டு மிராண்டிகளாக தான் வாழ்ந்துருக்கோம். சாதியால் நம்மெல்லாம் பிரிபட்டு இருந்திருக்கோம். இன்னமும் சாதியால் நம்மளாம் பிரிஞ்சு தான் இருக்கிறோம். இன்றைக்கி ஓரளவுக்கு நம்ம பேருக்கு பின்னாடி சாதி போடுறதுக்கு நம்மெல்லாம் ஓரளவுக்கு யோசிக்கிறதுக்கு காரணமே தந்தை பெரியார் தான். ஸோ தந்தை பெரியார் அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு அதாவது சாதியை விட்டு இன்னும் முழுசாக வெளில வரல. நீங்கள் என்ன சொன்னாலும் சாதி இங்கே இறுக்கமாக இருக்குது, அது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அதோட தாக்கம் ஓரளவுக்கு கம்மியாக இருக்கிறதுக்கான காரணம் தந்தை பெரியார் தான். இப்போது நம்மெல்லாம் வந்து ஃப்ரீயாக பேசுகிறோம், பழகுறோம், இதெல்லாம் பண்ணுறோன்னா, ஸோ என்கிட்ட சைட்டில் லேபர்ஸ் வேலை செய்கிறாங்க, நார்த் இந்தியன்ஸு. அங்கெல்லாம் வந்து முஸ்லீம்ஸ் படிக்கவே முடியாது. என்கிட்ட இருக்க லேபர்ஸ் பூரா முஸ்லீம்ஸ் தான் இருக்காங்க, வெஸ்ட் பெங்கால்லேருந்து வந்திருக்காங்க. இதுங்க வெஸ்ட் பெங்காலில் வந்து ரவீந்திரநாத் தாகூர் பிறந்த ஊர். ஸோ அந்த மாதிரி வந்து இன்னும் எவ்வளோ புரட்சியாளர்லாம் அங்கே பிறந்திருக்காங்க. ஸோ நம்மள மாதிரியே வந்து ஃப்ரம் the beginning வந்து கொல்கத்தாவும் வந்து இந்தியா கூட ஒட்டாத ஒரு நாடு. என்றைக்கு வரைக்கும் இந்தியா கூட ஒட்டாத ஒரு நாடு தான். நம்ம எப்படி தமிழ்நாடு இந்தியா கூட ஒட்டலையோ, கேரளா எப்படி இந்தியா கூட ஒட்டாமல் நம்ம இருக்கோமோ சவுத் இந்தியா, ஸோ அதே சேம் டைம் அதே போல் தான் வெஸ்ட் பெங்காலும் இந்தியா கூட ஒட்டாத ஒரு நாடு. பட் ஸ்டில் அங்கே வந்து இன்னமும் வந்து ஒரு இஸ்லாமியனுக்கு வந்து கல்வி மறுக்கப்படுது. கல்வி படிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அங்கே கிடையாது. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாமே லேபர்ஸ் தான் இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்துடுறாங்க. நார்த் இந்தியன்ஸ் அப்படி தான் நம்ம ஒதுக்கி வச்சாலும் நம்ம தமிழர்கள் படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கான முழு முதற் காரணமே தந்தை பெரியார் தான். எப்படி சொல்கிறேன்னா, எப்படியாவது படிக்கவேன்னு சொல்லி நமக்கு கொடுத்தது அந்த ஒரு வார்த்தையை நம்மக்கிட்ட சேர்த்தது பெரியார் தான். படித்தா மட்டும்தான் இங்கே எல்லாம் மாறும் அப்படின்ற ஒரு தெளிவை நமக்கு கொடுத்ததுனால மட்டும்தான் ஸோ நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு சஸ்டெயின் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா ஜிடிபியிலேருந்து எல்லாத்துலேயுமே, அதாவது சராசரி கல்வியிலேருந்து பொருளாதாரத்துலேருந்து மருத்துவத்திலேருந்து எல்லாத்துலேயுமே இன்றைக்கி வந்து ஒரு முன்மாதிரியான நாடாக தான் தமிழ்நாடு விளங்குது. இதுக்கெல்லாமே விதை தந்தை பெரியார் போட்டது. இந்த விதையிலேருந்து தெரியாமல் முளைச்ச ஒரு ஒரு விஷச்செடி தான் அந்த சீமான். அந்த சீமான் நாய்க்கும் இந்த மாதிரி வந்து தந்தை பெரியார் இல்லைன்னா இதெல்லாம் வந்து ஒரு சாத்தியமாக தெரில. ஏன்னா அவர் சார்ந்த நாடார் சமுதாயமும் சரி எவ்வளோ இன்னல்களுக்கு உட்பட்டதுன்றது வந்து இன்னைக்கு சாதி பெருமையை பேசாத பகுத்தறிவு பேசுகிற எல்லாருக்கும் தெரியும். ஸோ நாடார்களாகவே இருந்தாலும் எந்த சாதியாக இருந்தாலும் எல்லாமே ஒரு இன்னலுக்கு ஆட்பட்டு தான் இன்றைக்கி வந்திருக்கும். நம்மெல்லாம் நினைக்கிறோம் தாழ்த்தப்பட்ட மக்கள் மட்டும்தான், இல்லை வந்து ஷெட்யூல்டு கேஸ்டில் இருக்க மக்கள் மட்டும்தான் சாதிய கொடுமையில் அவஸ்தைப்படுறோம் அப்படின்னு. அப்படி கிடையாது. உண்மை என்னென்னா இன்றைக்கி டேட்டுக்கு தாழ்த்தப்பட்ட மக்களோ இல்லை ஷெட்யூல் கேஸ்ட்டோ சாதிய கொடுமையில் அவஸ்தைப்படுறாங்க. பட் ஆனால் ஒரு 50 இயர்ஸ் பேக்கு இன்றைக்கி நம்ம ஆண்ட சாதின்னு எந்த சாதிலாம் சொல்லிக்கிறாங்களோ அது எந்த சாதியான இருக்கட்டும், சாதி குறிப்பிட்டு நான் பேச விரும்பலை, எந்த சாதி வேணா இருக்கட்டும். ஸோ எல்லா சாதியுமே ஒரு அடக்குமுறைக்கும் ஒரு அநீதியான செயல்களுக்குமே உட்பட்டு தான் இந்த சமுதாயத்தில் இன்றைக்கி இருக்காங்க. ஸோ இன்றைக்கி எல்லோரும் வந்து ஒரு சேஃபாக சுச்சுவேஷன் போயிட்டதுக்காக அடுத்தவனை அடிமைப்படுத்தலாம்னு நினைக்கிறது தப்பு அப்படின்ற ஒரு உணர்வை நமக்குள்ளே ரொம்ப ஆழமாக விதைச்சது தந்தை பெரியார் தான். அம்பேத்கர், அண்ணா, கலைஞர், ஸோ யார் எது செஞ்சாலும் நமக்கு இங்கே தமிழ்நாடுக்கான ஒரு வெல்த்தும் சரி எல்லாமே ஒரு அப்ஃப்ரண்ட்டில் இருக்கிறதுக்கு காரணம் தந்தை பெரியார். ஸோ தந்தை பெரியாரை பற்றி இன்னொரு வாட்டி தரைக்குறைவாக பேசினா அந்த திருநாய் ஒன்று இருக்கு இல்லையா, சோமான், அந்த சோமானோட முகத்திரை இனிமேலும் எங்களை போன்ற இளம் தலைமுறைகளால் கிழிக்கப்படும். என்னடா இவன் இளம் தலைமுறைன்றான், மீச தாடியெல்லாம் நரைச்சிருக்கேன்னு யோசிக்காதீங்க. வயசு ஜஸ்ட்டு 33 தான் ஆகுது, அது ஒரு காரணம். ஸோ சங்கி சீமான் சாதா சங்கி இல்லை, ஜாம்பி. அதாவது ஒரு சாம்பி வந்து இன்னொருத்தவங்களை போய் கடிச்சுன்னா அவங்களும் சாம்பியாக மாறிடுவாங்கன்னு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு வைரஸ் தான் இந்த சீமான் இந்த நாட்டுக்கு. ஸோ சீமானோட முகத்திரையை தொடர்ந்து கிழிக்கப்படும். கிழிப்பதற்காகவே சாதாரண ஒரு ஃபோனில் இந்த வீடியோவை பேசிக்கிட்டு இருக்கேன். பட் பார்ப்போம். சீமான் வன்மையாக கண்டிக்கிறோம். இது போன்ற பேச்சுக்களை இது போல் பொது வெளியில் தயவுசெய்து நிறுத்திக்கங்க. இல்லைன்னா உங்களுக்கு வந்து விளைவுகள்லாம் வந்து தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டுமொத்தமாக கொடுப்பாங்க. ஆல்ரெடி நீங்கள் ஒரு அரசியல் அனாதை தான், உங்களை யாரும் ஒரு பொருட்டாக மதிக்கலை. மனிதனாக கூட மதிக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அதுக்கப்புறம் இல்லாமல் போயிடும். உங்களை வந்து ஒரு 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 மிருகத்துக்கும் கீழே தான் உங்களை பார்க்குற சூழ்நிலை. மிருகத்துக்கிட்ட கூட தமிழர்கள் வந்து அன்பாகவும் பண்பாகவும் நடந்தக்கூடியது தான் நம்ம. ஆனால் உங்களை அந்த நிலைமையில கூட வைக்க மாட்டோம். தயவு செய்து சொல்கிறேன், வன்மையாக கண்டிக்கிறோம். தந்தை பெரியாரை பற்றி இதுக்கப்புறமும் பேச வேணாம், நல்லா இருக்காது. நன்றி.